Hi friends, welcome to our channel. Please do subscribe.
பெண்களின் பொருளாதார பாதுகாப்புக்கு பெரிய ஆதாரம் புதுச்சேரியில் MagalirUrimaiThogai உயர்வு. புதுச்சேரி மாநிலத்தில் பெண்களின் நலனுக்காக வழங்கப்பட்டு வரும் MagalirUrimaiThogai தற்போது உயர்த்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு பெண்கள் மற்றும் குடும்ப தலைவிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. செலவுகள், குடும்பச் சுமைகள், குழந்தைகளின் கல்வி, பெண்களின் தினசரி வாழ்க்கை செலவுகள், குடும்பச் சுமைகள், குழந்தைகளின் கல்வி, மருத்துவச் செலவுகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த MagalirUrimaiThogai உயர்வு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். புதுச்சேரி அரசின் இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை பெண்களின் பொருளாதார சுயநிலையை மேம்படுத்த, குடும்பச் செலவுகளை சமாளிக்க, பெண்களுக்கு மரியாதையும் பாதுகாப்பும் அளிக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. யாருக்கு இந்த திட்டம்? இந்த MagalirUrimaiThogai குடும்ப தலைவிகளாக உள்ள பெண்கள், குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், அரசு நிர்ணயித்த தகுதி விதிமுறைகளை பூர்த்தி செய்பவர்கள் ஆகியோருக்கு வழங்கப்படும். அதே நேரத்தில் ஏற்கனவே பிற அரசு உதவி திட்டங்களை பெறுவோர் குறித்து தகுதி சரிபார்ப்பு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்போது முதல் அமல்? இந்த உயர்த்தப்பட்ட MagalirUrimaiThogai ஜனவரி 12 முதல் அமலுக்கு வந்துள்ளது என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக DBT முறையில் இந்த தொகை செலுத்தப்படும். பெண்களின் எதிர்வினை. இந்த அறிவிப்புக்கு பெண்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சி வெளிப்படுகிறது. மாதம் 2500 ரூபாய் கிடைப்பதால் குடும்பச் செலவுகளில் ஓரளவு நிம்மதி கிடைக்கிறது என்று பல பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சிலர் பெண்களின் உழைப்புக்கு அரசு கொடுக்கும் மரியாதை என்றும் கூறியுள்ளனர். அரசின் விளக்கம். இந்த திட்டம் குறித்து அரசு கூறுகையில், பெண்கள் பொருளாதார ரீதியாக வலுவாக இருந்தால்தான் சமூகம் முழுமையாக முன்னேறும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் இந்த MagalirUrimaiThogai ஒரு உதவி மட்டும் அல்ல, பெண்களின் உரிமை என்ற அடிப்படையில் வழங்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் புதுச்சேரி MagalirUrimaiThogai உயர்வு பெண்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திட்டம் பெண்களின் நம்பிக்கையை உயர்த்தி அவர்களின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. MagalirUrimaiThogai பெண்களின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா? உங்கள் கருத்தை காமெண்ட் பாக்ஸ் இல் பதிவிடுங்கள்.